கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? தேவ நாம மகிமைக்கென்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆமா, எப்பொழுதும் நம்ம என்ன கேட்டாலும் அது தேவ நாம மகிமைக்காக இருக்கணும். நம்ம ஜெபம் தேவனை மகிமைப்படுத்துறதா இருக்கணும். ஒரு நாளும் நம்ம சுய இஷ்டத்துக்கு வாழணுங்கிறதுக்காக, சுய இச்சைகளை நிறைவேற்றுறதுக்காக நம்ம ஜெபிக்க கேட்கக்கூடாது. அவர் நம்ம மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன் தான். ஆனா அதே பக்கம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன செய்தாலும் அது புசித்தாலும் குடித்தாலும் தேவ மகிமைக்காக செய்யணும் வேதத்துல சொல்லப்பட்டபடி நம்ம ஜெபமும் கூட தேவ நாம மகிமைக்காக தான் இருக்கணும். மே தவிர நம்மளுடைய பிரபலத்தையோ நம்மளுடைய அதிகாரத்தையோ காண்பிக்கிறதா இருக்கக்கூடாது. நீங்க 1 ராஜாக்கள் 18 அதிகாரம் பார்த்தீங்கன்னா 36, 37 எலியா ஒரு ஜெபம் பண்றாங்க. இந்த ஜெபம் எப்போ பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எலியா தீர்க்கதரிசி ஆகாப் ராஜா கிட்ட சொல்றாங்க, எல்லா பாகாலின் தீர்க்கதரிசி என்ன பண்ணு, கொண்டு வாங்க, யார் தேவன் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களும் என்ன பண்ணல, கர்த்தரை ஒழுங்கா தேடலை, அதுக்காக. அப்போ என்னன்னா, கர்மேல் பர்வதத்துல இஸ்ரவேல் அனைத்தையும் 19வது வசனத்துல பாருங்க, பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேரையும் என்னிடத்தில் கூட்டி கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான். இதை கேட்டோன்னே ஆகாப் ராஜா பண்றாங்க. அப்போ எலியா சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? 21வது வசனத்துல ஜனங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க எந்த மட்டும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதித்திரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லைன்னு இருக்கு. அப்பந்தான் சொல்றாங்க எலியா, 2 காளைகளை கொண்டு வாங்க, நீங்களும் பலி செலுத்துங்க, நானும் பலி செலுத்துறேன். அக்கினியால் எந்த தெய்வம் பதில் கொடுக்குறோ அதான் மெய்யான தேவன்ட்டு எலியா சொல்றாங்க. பாகாலின் தீர்க்கதரிசிகள் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ரத்தம் வடிகிற அளவுக்கு கூட கீறி கொள்றாங்க, ஆனா பதில் வரல. இப்போ எலியா பலிபீடத்தை செப்பனிட்டு ஒரு ஜெபம் அழகா பண்றாங்க. அதுதான் நம்ம பார்க்க போறோம். 36, 37 இருக்கு. அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் எப்படி தெரியுமா பதில் தந்தாங்க? 38வது வசனத்துல இருக்க, அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டதுன்னு இருக்கு. இதை ஜனங்கள் பார்த்தபோது சொன்னாங்க, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்ட்டு. அப்ப இதுல எலியா அழகா ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த காரியங்களை நீர் சொன்னபடி தான் நான் செய்தேன்னு நீ விளங்க பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்போ எலியா இந்த காரியங்களை செய்தது கர்த்தர் சொன்னபடி. இன்னைக்கும் நம்ம இந்த தைரியம் நம்மளுக்கு இருக்கணும். நான் கர்த்தர் சொன்னபடி தான் வாழ்வேன், கர்த்தர் சொன்னபடி தான் செய்வேன்ட்டு. அது மாத்திரம் இல்லை, அவங்க ஜெர்மன் ஒரு வார்த்தை, கர்த்தாவே நீரே தேவனாகிய கர்த்தரனும் தேவரீர் நீர் இவர்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு நீ கேட்டலுன்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதை கேட்டாலும் தேவ நாம மகிமைக்கென்று கேட்கணும். ஏன்னா கர்த்தரே தேவன், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றும் இல்லை. நம்ம எந்த காரியத்தை கேட்டாலும் அதுல கர்த்தருடைய நாம மகிமைப்படணும். கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் அறிந்து கொள்வாங்க. இன்னைக்கு நம்ம ஜெபத்தை கேட்டருளுகிற தேவன் நம்ம கூட இருக்காங்க. அதனால ஒரு நாளும் கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தேவ நாம மகிமைக்கென்று ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். உங்க வாழ்க்கையிலேயே அற்புதத்தை காண்பீங்க. அதனால நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேளைக்காய் நன்றியப்பா. இது வரைக்கும் நாங்கள் எங்கள் சுய இஷ்டத்துக்கு கேட்டோம், எங்களை மன்னிங்க. நீங்கள் எதை கேட்டாலும் தேவனே உம்முடைய நாம மகிமைப்படும்படியாக கேட்க கிருபை செய்யுங்க. நீர் சொன்னதை செய்யவும் உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் நாங்கள் சாட்சியை வாழ உதவி செய்யுங்க. எங்கள் ஜெபத்தை கேளுங்க, உம்முடைய நாம மாத்திரமே மகிமைப்படுத்தும். பிதாவே, சகல துதி கன மகிமை செலுத்துறோம் கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாய் கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் இந்த ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு இருக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அதனால ஜெபத்தை கேட்டதுல தேவன் நம்மோடு இருக்கிற தேவநாம மகிமைப்படும். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.